ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறோன்னா, இதெல்லாம் 40 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த கதை. யானைக்கும் பானைக்கும் சரின்ற கதை இந்த பேர். ஒரு ஊரில் ஒருத்தர் யானை வளர்த்து வருவார். அவர் பார்த்திங்கன்னா அந்த யானையை வந்து கோயில் திருவிழாவுக்கும் கல்யாணத்துக்கெல்லாம் ஊர்வலமாக கூட்டிகிட்டு வரத்துக்காக வாடகைக்கு கொடுத்து அனுப்புவார். அதுக்குரிய காசை வாங்கிக்குவார் யானையை கொடுத்துட்டு. ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, பக்கத்து தெருவில் இருக்கிறவர் வந்து இந்த யானையை கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சோடனே அடுத்த நாளே இந்த என்ன ஆயிரும், இந்த யானை இறந்துரும். சொன்ன இந்த கல்யாண வீட்டுக்கார் வந்து யானைக்கு சொந்தக்காரங்கிட்ட இப்படி நீங்கள் கொடுத்த யானை வந்து இறந்துருச்சி அப்படின்னு சொல்லுவார். உடனே இவர் அதெல்லாம் அதுக்குரிய நஷ்ட ஈடை வேணால் நான் கொடுத்துட்றேன் அப்படின்வாரு. அதுக்கு இந்த யானைக்கு சொந்தக்காரர் கடை சொல்லுவார், இல்லை இல்லை நீங்கள் எனக்கு அந்த யானையவே தான் தரணும், அதை வச்சு தான் நான் வியாபாரம் பண்ணி நல்லா பணம் சம்பாரித்தேன், நீங்கள் எப்படி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப தகராறு பண்ணுவார். சரின்னு இந்த கல்யாண வீட்டுக்கார் போயிட்டு அந்த ஊர் பெரியவர்கிட்ட போய் இப்படி இவர் வந்து செத்த யானையவே கேட்குறாரு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பாரு. அப்போ சரின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அப்புறம் சரின்னு இவர் என்ன பண்ணுவார், அந்த ஊர் பெரியவர்கிட்ட போய் சொல்லவும், இப்போ ஊர் பெரியவர் ஒரு ஐடியா சொல்கிறேன், அது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி அந்த கல்யாண வீட்டுக்கார்ட்ட சொல்லி அனுப்பிச்சிருவார். சரி, கல்யாண வீட்டுக்காரர் வந்து யானைக்கு சொந்தக்கார்ட்ட போயிட்டு நாளைக்கு காலையில் 8 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார். சரின்ட்டு இவர் என்ன கல்யாண வீட்டுக்காரர் சொல்லிட்டு வந்துடுவார். உடனே யானைக்கு சொந்தக்காரர் என்ன பண்ணுவார், அடுத்த நாள் காலையில் இவங்க வீட்டுக்கு போவார், கல்யாண வீட்டுக்காரர் வீட்டுக்கு. அப்போ போனீங்கன்னா கதவு லேசாக திறந்துருக்கும். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாரு, யாருமே வரமாட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணுவார், கதவை நகர்த்திக்கிட்டு உள்ளே போகலான்னு உள்ளே போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு பின்னாடி பெரிய பெரிய சைஸில் பானை அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பானைலாம் கீழே விழுந்து உடஞ்சிரும். உடனே அந்த கல்யாண வீட்டுக்காரர் வேக வேகமாக வந்து, அச்சச்சோ இதெல்லாம் 100-200 வருஷத்து பானை, இதை உடச்சிட்டிங்களே, இது விலை மதிப்புள்ளது, இதெல்லாம் இப்போ திரும்ப கிடைக்காது, இப்படி உடச்சிட்டிங்களே அப்படின்னு வருத்தப்படுவார். அப்போ அந்த யானைக்கு சொந்தக்காரர் சொல்வார், இல்லை இல்லை இதுக்குரிய நஷ்ட ஈடு வேணால் நான் தந்துடுறேன், தெரியாமல் உடச்சிட்டேன் கதவை திறந்துட்டு வந்து அப்படின்வாரு. அதெல்லாம் கிடையாது, எனக்கு அந்த உடஞ்ச பானையே தான் நீங்கள் தரணும் அப்படின்வாரு. அது எப்படிங்க முடியும், உடஞ்ச பானையை நான் எப்படி ஒட்ட வைக்க முடியும் அப்படின்வாரு. அதுக்கு இந்த கல்யாண வீட்டுக்காரர் சொல்லுவார், நீங்கள் கூட தான் செத்த யானையை உயிரோடு வேணும்னு சொன்னீங்க, அது மாதிரி தான் அப்படின்வாரு. சரி, வழக்கு என்ன பண்ணுவாங்க, ஊர் பெரியவங்ககிட்ட போவாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இறந்த யானை திருப்ப தர முடியாது, நீ உடஞ்ச பானையை நீங்களும் திருப்ப தர முடியாது, அதனால் செத்த யானைக்கும் உடஞ்ச பானைக்கும் கணக்கு சரியாக போயிடுச்சு, 2 பேரும் போயிட்டு வாங்க அப்படின்வாங்க. இதிலிருந்து இதை என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கூடாது அப்படின்றது அந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சு.